வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயரும் அரண்மனையில் அரசவையில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது தெனாலிராமா வெளியூருக்கு போயிருந்தாங்க. இதுதான் சமயம்னு சொல்லிட்டு அரசவையில் இருந்தவங்கெல்லாம் ராஜா கிட்ட சொல்கிறாங்க, ராஜா ராஜா, தெனாலிராமாக்கு இரும்பை தங்கமாக்குற வித்தை தெரியும் ராஜா, ஆனால் நமக்கெல்லாம் அது சொல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ராஜா கேட்குறாங்க, இரும்பை போய் தங்கமாக்க முடியுமா? ஆமாங்க ராஜா, தெனாலிராமாவால் முடியும் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் சொன்னோன்னு சொல்லிடாதீங்க ராஜா, தெனாலிராமாக்கு தெரிஞ்சால் ஏதாவது ஒன்று எங்களை மாட்டி விட்டுடுவாங்க, அதனால் நாங்கள் சொன்னோன்னு சொல்லாமல் நீங்களாக தெரிஞ்ச மாதிரி கேளுங்க ராஜா அப்படின்னு அரசவையில் எல்லாரும் பேசிக்கிறாங்க. ராஜாவும் சரின்னு சொல்கிறாங்க. மறுநாள் தெனாலிராமா அரசவைக்கு வராங்க. ராஜா தெனாலிராமா கிட்ட கேட்குறாங்க, தெனாலிராமா தெனாலிராமா, உனக்கு ஒரு வித்தை இருக்குது, அதை நான் கேள்விப்பட்டேன், ஆனால் இது நாள் வர நீ என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெனாலிராமா சொல்கிறாங்க, நான் அது போல் எதுவும் சொல்லாமல் இருக்க மாட்டேனே ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்து இரும்பை தங்கமாக்குவியாமே அப்படின்னு ராஜா கேட்குறாங்க. தெனாலிராமாவுக்கு புரிஞ்சு போச்சு, யாரோ நம்மளை பற்றி வத்தி வச்சுருக்காங்கன்னு. ராஜா கிட்ட, அப்படியா ராஜா? ஆமாங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு, என்னை மன்னிச்சுக்கோங்க ராஜா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ராஜா சொல்கிறாங்க, நீ நாளைக்கு வந்து இரும்பை தங்கமாக்கி காட்டணும். அப்படி தங்கமாக்கிடுச்சுன்னா நம்ம எவ்வளோ தங்கத்தை செஞ்சுக்கலாம், இரும்பை வச்சியே நிறைய தங்கம் செஞ்சு நம்ம எவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ராஜா, நான் நாளைக்கு காலையில் எல்லாம் தயார் பண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தெனாலிராமாவும் சொல்லிட்டு போகிறாங்க. அரசவையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல, தெனாலிராமாவுக்கு உண்மையிலேயே அந்த வித்தை தெரியுமோ அப்படின்னு சொல்லிலாம் யோசிக்கிறாங்க. மறுநாள் தெனாலிராமா அரண்மனைக்கு வரும்போது ஒரு நாய்க்குட்டியும் அது வாலில் வந்து ஒரு பைப்பும் மாட்டி எடுத்துகிட்டு வராங்க, கூட்டிகிட்டு வராங்க. ராஜா பார்க்குறாரு, என்ன தெனாலிராமா நாய்க்குட்டியை அரசவைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிற, அதுவும் அது வாலில் என்ன ஒரு இரும்பு குழம் மாட்டி எடுத்துன்னு வந்திருக்கியே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தெனாலிராமா சொல்கிறாங்க, ராஜா ராஜா, நான் இந்த நாயோட வாலை நேராக்க போகிறேன், அதனால தான் அந்த வாலில் வந்து அந்த இரும்பு பைப்பு மாட்டி வச்சிருக்கிறேன். அந்த நாயோட வாலை நேராக்கிட்டேன்னு அடுத்த நிமிஷமே எனக்கு வந்து இரும்பை தங்கமாக்குற அந்த சக்தி, மாய சக்தி கிடச்சிடும் அப்படின்னு தெனாலிராமா சொல்கிறாங்க. ராஜா சொல்கிறார், நாயோட வால் இயற்கையாகவே வளைஞ்சு இருக்கிறது தான் அதனோட இயல்பு, அதை போய் ஏதாவது நிமித்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ தெனாலிராமா சொல்கிறாங்க, அதே தானே ராஜா, இரும்போட இயல்பு இரும்புத்தன்மை, தங்கத்தோட இயல்பு தங்கத்தன்மை. இரும்பை போய் தங்கமாக்க முடியுமா ராஜா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ராஜா வந்து சிரிக்கிறார். ஆமாம், இரும்பை தங்கமாக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அந்த அரசவையில் இருந்தவங்களாம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.